அனைவருக்கும் வணக்கம். இது Tamil puyal YouTube channel. நான் உங்கள் கலைச்செல்வன். நாம் இப்போது நின்று கொண்டிருக்கக்கூடிய இடம் senthirakillai என்ற ஒரு சிற்றூர். இந்த சிற்றூர் கடலூர் மாவட்டத்தில் chidambaram த்திற்கு அருகில் அமைந்துள்ளது. இந்த ஊருக்கு பல சிறப்புகள் இருக்கின்றன. இங்கு ஒரு முக்கியமான காடு ஒன்று இங்கே இருக்கிறது. ஒரு காடு. அந்த காடு வந்து உலர் வெப்ப மண்டல பசுமை மாறா காடு. உலர் வெப்ப மண்டல பசுமை மாறா காடு இங்கே உள்ளது. இந்த காட்டினுடைய சிறப்பு, இங்கே இருநூறு வகையான தாவரங்கள் ஒரு குறுகிய இடத்திலே அமைந்துள்ளது. இந்த இடத்தை பார்ப்பதற்காக, இந்த காட்டை ஆய்வு செய்வதற்காக தமிழ்நாட்டின் பல்வேறு பகுதிகளிலிருந்தும் மாணவர்களும் பேராசிரியர்களும் இங்கே வந்து ஆய்வினை மேற்கொள்வார்கள். அந்த ஒரு சிறப்பான ஒரு இடத்திற்கு நாமும் சென்று அந்த காட்டை பார்ப்போம், வாருங்கள். இதுதான் காட்டிற்கு செல்லக்கூடிய நுழைவு வாயில். வாருங்கள், செல்வோம். இப்பொழுது நாம் காட்டுக்குள் செல்கிறோம்.
இல்லை, பொறுமையாக சார், எடுங்க சார்.
உயர்ந்த மரங்கள், பல்வேறு வகையான மரங்களும் தாவரங்களும் நிறைந்திருக்கக்கூடிய பகுதி. இது ஒரு சிற்றோடை. இந்த ஓடையிலே மழைக்காலங்களில் தண்ணீரானது பெருக்கெடுத்து ஓடும். இங்கே ஒரு பெரிய நாவல் மரம் நம்மை வரவேற்கிறது. நாவல் மரங்களை எல்லாம் பார்ப்பது அரிதாகிவிட்டது. நாவல் பழங்கள் கீழே கொட்டி கிடக்கின்றன. அடர்ந்த காட்டிற்கு நடுவே ஒரு கோயிலும் காணப்படுகிறது. இந்த கோயிலுக்கு முத்தால் ரத்தன் என்று பெயர். அடர்ந்த காட்டிற்கு நடுவே இங்கு ஒரு கோயில். ஐயா வணக்கம்.
வணக்கம்.
ஆ, உங்கள் பேர் என்ன?
பேர் சீனிவாசன் senthirakillai.
ஆ, இந்த ஊர் தானே நீங்கள்?
இந்த ஊர் தான்.
ஆமாம். இந்த காடுகள்லாம் பார்க்குறோம். இந்த காடுகளுடைய சிறப்பு என்ன?
காடுகள் சிறப்பு வந்து இரநூறு தாவரங்கள் இந்த காட்டில் உள்ளது.
ம் ம் ம்
சுகர் உள்ளவங்க வந்து இந்த காட்டுக்கு வந்தால் சுகர் எல்லாம் நீங்கிவிடும்.
ஆ ஆ சர்க்கரை நோயை குணப்படுத்தக்கூடிய மூலிகைகள்லாம் இங்கே இருக்குது.
ஆக்சிஜன் மூலிகைகள்,
மூலிகைகள் இருக்குது. ஆ
காட்டு ஆக்சிஜன் கனமாக கிடைக்கிறதால சுகர் உள்ளவங்க மூணு பேர் சரியாகிருக்காங்க இந்த காட்டில்.
ஆ ஆ ஆ ஓ ஓ நிறைய பேர் வந்து இங்கே கல்லூரி மாணவர்கள்லாம் வந்து இப்போ ஆராய்ச்சி பண்ணுறதை கேள்விப்பட்டேன்.
உண்மைதான்.
உண்மைதான், எல்லாம் வந்து ஆராய்ச்சி பண்ணுவாங்க. இங்கு இருநூற்றுக்கும் மேற்பட்ட தாவர இனங்கள் இருப்பதாக சொல் சொல்கிறார்கள்.
அவற்றில் சிலவற்றை காட்டுமாறு கேட்டிருக்கின்றோம். செம்பிரண்டை என்ற ஒரு தாவரம், இது ஒரு அரிய வகை தாவரம். இந்த தாவரம் இங்கே காணப்படுகிறது. இந்த காட்டில், சேந்திரக்கிள்ளை காட்டில் காணப்படுகிறது. அந்த செம்பிரண்டை அந்த தாவரத்தினுடைய இலைகள் இது. இப்போ நாம் பார்ப்பது செம்பிரண்டை தாவரத்தினுடைய இலைகள். இது ஒரு அரிய வகை தாவரம், இந்த காட்டில் காணப்படுகிறது. ஒரு குறுகிய பாதை வழியாக நாம் அந்த காட்டிற்குள் சென்று கொண்டிருக்கின்றோம். வேறு சில தாவர இனங்களையும் கேட்டிருக்கின்றோம். அவரிடம் அது குறித்து கேட்போம்.
கொடிகள்,
அரிய வகை கொடிகள் இங்கே காணப்படுகின்றன. பாம்பு போல் வளைந்து நெளிந்து அவைகள் படர்ந்து செல்கின்றன. எதிரே தெரிவது மின்கம்பம் அல்ல, அது ஒரு பனை மரம். ஏதோ சில காரணங்களால் இது அவ்வாறு காய்ந்து போய் உள்ளது. ஐயா, இப்போ நீங்கள் கையில் பிடிச்சிட்டு இருக்கீங்களே, அந்த செடிக்கு என்னென்னு பேர்?
கார்த்திகை பூ,
கார்த்திகை பூன்னு பேர். அப்புறம் செங்காந்தல்.
செங்காந்தாள்.
ஓ, செங்காந்தல் பூவெல்லாம் பூக்குது, அது இந்த செடி தானே அது?
கார்த்திகை மாதம் பூ பூக்கிறதால கார்த்திகை பூ.
ஓ, கார்த்திகை மாதம் அது பூ பூக்கும்.
பூ பூக்கும்.
ஆமாம், இந்த சிகப்பாக வந்து தீப்பந்தம் போல் இருக்கும், தீ போல் இருக்கும்.
சிவப்பா பூ
ஆமாம், அதுக்கு அக்னி சலம் அப்படின்னு கூட அதுக்கு பேர் சொல்லுவாங்க, அக்னி சலம்.
கண் கண் வலி பூ. கண் வலி பூனா பார்த்தாலே கண் வலிக்கும்.
அப்படியா? கண்ணு வலிக்கும்.
கண் வலி.
இந்த வேற இந்த செடியினுடைய சிறப்பு என்ன?
மாநில மலர் இந்த பூ.
ஓ, தமிழ்நாட்டினுடைய மாநில மலர் இதுதான். இந்த செங்காந்தல் செடி சின்னதாக இருக்குது. இதை வந்து கலப்பை, இதனுடைய கிழங்கு வந்து கலப்பை கிழங்குன்னு சொல்கிறாங்கன்னு கேள்விப்பட்டேன். இலாங்கலின்னு சொல்லுவாங்க. இது ஏன் கலப்பை அப்படின்னு சொல்கிறோம்?
கலப்பு வடிவத்தில் இந்த கிழங்கு இருக்கும்.
ம், பறிச்சு காட்டுங்க.
அதனால இது வந்து கலப்பை கிழங்கு.
ஓ, இது வந்து கலப்பை வடிவத்தில் இருக்குமா?
கிழங்கு
ஓ, ஆ காட்டுங்க.
கிழங்கு
ஓ, இதனுடைய கிழங்கு இதுதான் வந்து செங்காந்தல் மலருடைய அந்த செடியினுடைய கிழங்கு.
கிழங்கு.
தற்போது நாம் காட்டினுடைய வேறு பகுதிக்கு சென்று கொண்டிருக்கின்றோம். எங்கு பார்த்தாலும் அடர்ந்த மரங்கள், கொடிகளெல்லாம் பின்னி பிணைந்திருக்கின்றன.
ஐயா, இப்போ ஒரு சின்ன செடியை காட்டுறீங்க. இந்த செடிக்கு என்ன பேருன்னு சொல்ல முடியுமா? சின்னதாக இருக்குது.
இது வந்து காட்டு வள்ளி கிழங்கு.
காட்டு வள்ளிக்கிழங்கு.
கிழங்கு
ஆ, காட்டு வள்ளிக்கிழங்கு.
காட்டு வள்ளி கிழங்கு பெரிய செடியில் பெரிய பெரிய கிழங்காக இருக்கும்.
ஆ, பெரிய கிழங்காவே இருக்கும்.
அந்த கிழங்கு
நல்லா காட்டுங்க, கிழங்க காட்டுங்க.
கிழங்கு சின்ன செடி,
ஓ,
கொடி வகை.
இது ஒரு கொடி வகை. ஆ
இதில் பெரிய பெரிய கிழங்கா இருக்கும். இந்த கிழங்கை வந்து வேச்சு சாப்பிட்டா கிட்னி ஃபெயிலரு, யூரின் போல தாள ரொம்ப போகும்.
ஆ ஆ ம், அப்படியா? ஓ,
கிராமத்து மக்கள் சாப்பிடுவது வழக்கம்.
ஆ, அப்படியா?
யூரின் போல அந்த கிழங்கை வேச்சு சாப்பிட்டா யூரின் ஃப்ரீயாக பிரியும்.
ஓ, ஆ, சிறுநீர் நல்லா பிரியும். காட்டினுடைய வேறு பகுதியில் இப்போ நாம் இருக்கோம். அந்த காட்சிக்காக பிடுங்கப்பட்ட செடிகளை எல்லாம் திரும்பவும் அவர் நட்டு வச்சுடுறாரு. ஐயா சீனிவாசன் ஐயா, இந்த கொடி முள்ளுலாம் இருக்கு இல்லைங்களா?
ஆமாம் சார்.
முள்ளு முள்ளாக இருக்குது. ஒரு கொடி படர்ந்துருக்கு. அந்த கொடிக்கு என்ன கொடின்னு பேர்?
தண்ணீர் விட்டான் கிழங்கு, சதாவேரி.
ஆ, தண்ணீர் விட்டான் கிழங்கு, சதாவேரி.
சதாவேரி.
ஆ
இந்த கிழங்கு
ஆ, அந்த கிழங்கு வந்து கேள்விப்பட்டிருக்கோம். அதனுடைய பயன்கள் என்ன?
இந்த கிழங்கு இதை பாருங்க.
ஆ, ஓ, காட்டுங்க.
இந்த கிழங்கு நல்லா நீட்டாக உள்ளது.
ஆ ஆ ஆ, நீட்டாக வளரும், நீட்டாக இருக்கும். ஆ ஆ ஆ ஆ ஓ, நடுவில் நரம்பு இருக்குது.
நீட்டாக வளரும். நடு நடுவில் நரம்பு இருக்கும். இந்த நரம்பை எடுத்து எட்டை போட்டு விட்டு நரம்பை எடுத்து எட்டை போட்டுடணும்.
தண் ஆ ம் ஓ, ந நரம்பு தேவைப்படாது.
தேவைப்படாது.
ஓ, ஆ ஆ, பாலில் காய்ச்சி.
மேல் தோலும் எடுத்து பாலில் காய்ச்சி பாலில் காய்ச்சி பவுடராக்கி ஆண்மை குறைவுக்கு, பெண்களுக்கு மாதவிடாய் பிரச்சனை, இரத்தச்சூடு, இதுக்கு வந்து இந்த பசுமாலில் சாப்பிட்டால்
ஆ ஆ ஆஹா ஆ ஆ ஆ ஆ ஓ, ஆ ஆஹா, பசும்பாலில் காய்ச்சி சாப்பிட்ணுமா?
பசுமாலில் பவுடராக்கி பசுமாலில் சாப்பிட வேண்டும்.
ஆ, ஓ ஓ ஆ
சாப்பிட்டால் பூரண குணமடைவார்கள்.
ஓ, முந்திரி காடுகளும் இங்கே உண்டு. அடர்ந்த முந்திரி காடுகள் நிறையவே காணப்படுகின்றன. ஆ, சீனிவாசன், ஏதோ சின்ன சின்ன காயெல்லாம் இருக்குது. இது என்ன செடி இது?
இது காய்ச்சான்.
காய்ச்சான்.
காய்ச்சான் இது பேர். இது காய் காய்ச்சி வந்துருக்கு.
ஓ, ஆ ஆஹா ஆ ஆ ஆ ஓ ஆ ஆ ஆ ஆ ஓ, நீல கலரில் பூ பூக்கும்.
முழு கலர் இங்கு கலரில் இந்த காய் பழுத்தா வரும். பூ வந்து நீல கலரில் பூத்து குலுங்கும்.
இப்போ சீசன் இல்லை.
தழையை வந்து நெருப்பில் காட்டினா சீக்கிரமாக எரியும். பச்சை தழை எரியும் எரியும்.
அப்படியா? பச்சை தழையே? அப்படியா? இந்த தழை பச்சை தழையாகவே எரியும்.
அதான் காய்ச்சான்னு பேர் வந்து.
ஓ ஓ ஓ. இப்போ நீங்கள் காட்டுறீங்களே ஒரு செடி, காய் கூட காய்ச்சிருக்கு. இது இந்த செடிக்கு என்னன்னு பேர்?
காட்டு நார்த்தை.
காட்டு நார்த்தை.
அரிதான ஒரு மூ அரிதான ஒரு மூலிகையில் காட்டு நார்த்தையும்
நார்த்தங்க. ஆ, காட்டு நார்த்தை. ஓ, ஓஹோ, ஓ ஓ ஓ, இது எங்கேயும்.
ஆஸ்துமா டி ஆஸ்துமா டிபி இதுக்கு வந்து நல்ல பயன் தரும் இந்த மூலிகை
ஓ, ஆஹா ஆ ஆ ஆ ஆ ஆ இப்போ நீங்கள் தொட்டுட்டு இருக்கீங்களே ஒரு செடி, இந்த செடிக்கு என்னன்னு பேர்? இந்த தாவரத்துக்கு என்னன்னு பேர்?
விராய் மரம்.
ஆ, என்ன மரம்?
விராய்.
பிராய் மரம். ஆ ஆ இதனுடைய சிறப்பு என்ன?
இந்த பாலை இந்த பாலை கிள்ளி கட்டி கட்டி பால் வருகிறது.
ஆ, அது கிள்ளுனா பால் பால் வருமா? பால் காட்டு. ஓ ஆமாம், பால் வருது.
இந்த பாலை கட்டி உள்ள இடத்துல வச்சா கட்டி அமைந்து உடஞ்சி விடும்.
ஓஹோ ஓ ஆ ஓ அதாவது வந்து அது பிராய் செடின்னு சொல்கிறீங்க.
பாலை பாலில் ஊற்றினா தயிராகி விடும்.
ஒருவேளை பிராயை ஊற்றுறது, பிராய் நடு தான் திரிஞ்சு ஒரு வேளை புற புற ஊற்றுறதுன்னு வந்திருக்கும்னு நினைக்கிறேன். அப்படி இருக்கலாம் இல்லைங்களா? கள்ளி செடிகள் கிராமங்களில் எல்லாமே அழிஞ்சு போச்சு. ஆனால் அந்த கிராமத்தில் மட்டும் இந்த கள்ளி செடிகளை நாம் பார்க்க முடிகிறது. அழகாக வளர்ந்துள்ளன இந்த கள்ளி செடிகள். சூழ்நிலை இங்கே நிலவுகிறது. ஆ, இப்போ நீங்கள் காட்டிட்டு இருக்கீங்களா, இது என்ன செடி? இது என்ன தாவரம்? இது பிரம்பு.
பிரம்பு,
பிரம்பு பிரம்பு பழம். ஆ ஓ, பிரப்பம்பழம்னு சொல்கிறோம்.
பெரப்பம்பழம். ஆயுத பூஜைக்கு பிள்ளையார் சுத்திக்கு விற்கிறது பெரப்பம்பழம்.
ஆ ஆ ஓ ஆ ஆ இப்போ இந்த பெரம்புன்னு சொல்கிறோமே, இப்போ வந்து இந்த பெரம்பு நாற்காலி சொல்கிறோம், பெரம்பு ஊஞ்சல் சொல்கிறோம், பெரம்பு கூடை சொல்கிறோம்.
இப்பொழுது இப்பொழுது இப்போ பூ மட்டும் பூ
அதெல்லாம் இதுலேருந்து தான் தயாரிக்கிறாங்களா?
இதுலேருந்து தயாரிக்கிறது.
ஓ, அதெல்லாம் தயாரிக்கிறது இதுதான்.
இதோட பிரம்பு தான் உயரமாக வளரும்.
ஓ ஆஹா ஆ ஆ நல்லா உயரமாக வளரும் அது.
அதை கத்தியை கொண்டு கத்தி.
ஆ, வேற ஒரு பேர் ஏதோ சொன்னீங்களே, என்ன அதுக்கு பேர்?
இதுக்கு வந்து வஞ்சிக்கொடின்னு ஒரு பேர்.
ஆ, வஞ்சிக்கொடி.
வஞ்சிக்கொடி.
ஓ, வஞ்சி என்றால் என்னை வஞ்சி புதோன்னு பாட்டெல்லாம் வரும். வஞ்சிக்கொடி எதுக்காக வஞ்சிக்கொடின்னு சொல்கிறோம்?
வஞ்சிக்கொடினா இது உள்ள இது போ ஒரு தப்படி போனாலே வெளில வர முடியாது.
ஓ, இது உள்ளே நுழைஞ்சிட்டாக்கா வெளில வர முடியாது, தப்பிக்க வழியே இருக்காது.
வெளில வர தப்பிக்கிறதுக்கு வழி கிடையாது. வழியே இல்லை.
ஓ, காரணம் வந்து முள், இந்த கொக்கி முள்ளுன்னெலாம் சொல்கிறீங்களா?
முள் எல்லா முள்ளும் கொக்கியில் மாட்டிக்கும். அதனால் உள்ளே போக முடியாது.
அதனால் உள்ளே போக முடியாது. ஓ, அதை அப்போ வெட்டணுன்னாக்கா இங்கேருந்து வெட்டிட்டு போக வேண்டியதான்.
இங்கே இருந்து வெட்டிட்டு போனாதான் உள்ளே ஒரு தப்படி ஒரு தப்படி போனாலும் வெளியில் வர்றதுக்கு வெளில வர முடியாது.
வெட்டி போனால் தான் உள்ளே போகலாம். ஓ, ஒரு தப்படி உள்ளே போனாலும் வெளில வர முடியாது.
உடம்பு கிழி வஞ்சி.
ஓ ஓ வஞ்சிக்கொடின்னு பேர் இருக்குது. வஞ்சிக்கொடி ரொம்ப அழகாக வளர்ந்துருக்கு. அது சொல்கிறது போல் உள்ளே நுழைஞ்சாக்கா அவ்வளோதான், வெளில வர முடியாது. முள்ளுலாம் கொக்கி முள் நிறையா இருக்கும். ஆ, சீனிவாசன், உங்களை பற்றி சொல்லுங்கள்.
என் பேர் சீனிவாசன்.
சீனிவாசன். ஆ ம் ஆ
எங்கள் அப்பா மூதாதையர்லேருந்து மூளை சித்த மருத்துவம் தான் செஞ்சு விட்டுருக்காங்க.
ஓ ஓ ஓ ஓ முந்நூறு வருஷமாக சித்த.
முந்நூறு ஆண்டு முந்நூறு ஆண்டு காலமாக முந்நூறு ஆண்டு காலமாக மரபு வழி மருத்துவராக நானும் எங்கள் அப்பா
ஆ ஆ மரபு வழி மருத்துவர். ஆ ம் அப்பா பேர் என்ன?
சுப்பிரமணிய வைத்தியர்.
ஆ, சுப்பிரமணிய வைத்தியர். ஆ ஓ ஆ ம் ஆ ஆ ஆ ஓ ஆ ஆ ஆ
அவர் பையன் நான். அவர் செஞ்ச தொழிலை வைத்தியம் சித்த மருத்துவம் தொடர்ந்து நானும் பணியை செய்து கொண்டிருக்கின்றேன். மூளை சம்மந்தப்பட்ட அந்த கேள்விகளுக்கும் நான் பதிலளிக்க தயாராக இருக்கிறேன்.
ஆ மூலிகை சம்மந்தமாக எல்லாமே நீங்கள் உங்களுக்கு தெரியும்.
பதிலளிக்க நாங்களே மருத்துவம் சித்த மருத்துவம் செஞ்சு இயற்கை மூலிகை மருத்துவம் செஞ்சு வீட்டிலே செய்து கொண்டிருக்கின்றோம்.
நீங்களே மருந்து நீங்களே செய்கிறீங்களா? மருந்து செய்கிறீங்க. ஆ ஆ ஆ ஓ ஓ மருந்தெல்லாம் செய்கிறீங்க.
நன்
ஓ, ரொம்ப மகிழ்ச்சி. ரொம்ப இன்னொரு நாளைக்கு வந்து உங்களை பார்க்குறோம். இன்னும் நிறைய மூலிகைகளை காட்டுங்க. நன்றி, வணக்கம்.
நன் வணக்கம், நன்றி.